அப்படியாக அவர் நடந்து கொள்வது மிகவும் துரதிருஷ்டவசமானது. ஆஹ் அவர் அப்படியாக நடந்து கொள்கிறார் என்ற காரணத்துக்காக நாங்கள் ஏற்கனவே எடுத்திருக்கிற முடிவிலிருந்து அஹ், மாறுவதற்கு நான் விரும்பவில்லை. ஆஹ் அவர்களை நான் விமர்சிக்கப் போவதில்லை. ஆனால் மக்கள் மத்தியிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற வண்ணமான சில கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. நாங்கள் ஏக்கிய ராஜ்யத்துக்கு எதிரானவர்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏக்கிய ராஜ்யம் என்று இன்றைக்கு அரசியலமைப்பிலே ஒற்றையாட்சிக்கு என்று சொல்லப்படுகிற பதத்துக்கு நாங்கள் எதிரானவர்கள். நாங்கள் ஒற்றையாட்சிக்கு எதிரானவர்கள். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஏன் சிங்களத்திலே அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார் எனக்கு புரியவில்லை. தமிழ் மக்களோட தமிழ்ல பேசுற போது ஏக்கிய ராஜ்யம் சொல்றாரு, ஒற்றையாட்சி சொல்றாங்க. ஒற்றையாட்சிக்கு தான் நாங்கள் எதிரானவர்கள். சரி, ஆங்கிலத்தில் சொல்றதால் யூனிட்டரி ஸ்டேட்டுக்கு நாங்கள் எதிரானவர்கள். ஒற்றையாட்சி, யூனிட்டரி ஸ்டேட் என்ற சொற்பதங்களுக்கு நிகரான சிங்கள பதம் ஏக்கிய ராஜ்யம் என்று பாவிக்கப்படுகிற போது அதுக்கு நாங்கள் எதிரானவர்கள். ஆனால் அவர் என்ன செய்ய பார்க்கிறார் என்றால், ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பத்தொன்பது வரையிலே தயாரிக்கப்பட்ட அரசியலமைப்பு வரைவிலே அந்த சொற் பாவிக்கப்படுகிறது. அந்த சொல் தனியாக பாவிக்கப்படவில்லை. அவர் மக்களை பிழையாக வழிநடத்துகிறார். பாவிக்கப்பட்ட சொற்தொடர் ஏக்கிய ராஜ்ய ஸ்ட்ரோக் ஒருமித்த நாடு. அங்கே ஏக்கிய ராஜ்ய என்று சொல்லுவது ஒரு நாடு. ராஜ்ய என்ற சிங்கள சொல்லுக்கு அர்த்தம் நாடு. ரஜய என்று சொன்னால் தான் ஆட்சி முறை அல்லது அரசாங்கம். இது தமிழ் மக்கள் பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நல்லாவே தெரியும். அவருக்கு தமிழை விட சிங்களம் கூடுதலாக தெரியும்.